ஸோ அடிக்கடி கடையிலலாம் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி போண்டா வாங்கி சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் இருந்துச்சுன்னா வீட்லேயே வந்துட்டு வாழைக்காய் பஜ்ஜி, பழ பஜ்ஜின்னு செஞ்சு மேக் பண்ணிக்கலாம். ஸோ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா Wooden Vegetable Slicer, Seeval Kattaiன்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ மற்ற ஸ்லைசரை விட இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த போல்ட் இருக்குது இல்லைங்களா, இதை நம்ம லூஸ் அண்ட் டைட் பண்ணுறனால இதை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். நம்ம ஸ்லைஸ் பண்ணக்கூடிய வெஜிடபிளோட திக்னஸை வந்து நம்ம இதனால் வந்து எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ நம்ம வச்சுக்கலாம். ஸோ இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு பிளேடு இருக்கும். நம்ம இது வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு பிளேடு யூஸ் பண்ணுறீங்க, அதோட ஷார்ப்னஸ் வந்து கம்மியாயிருச்சுன்னு அப்படின்னா நம்ம இதை ரொட்டேட் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணி இதை நம்ம டைட் பண்ணி வச்சுட்டோம்னா இந்த பிளேடை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது யூஸ் பண்ணி வாழைக்காய் பஜ்ஜி, பழ பஜ்ஜி மட்டும் தான் போட முடியும் அப்படின்னா இல்லை, நம்ம வீட்டில் பொட்டேட்டோ, கேரட், குக்கும்பர் அப்படி எந்த மாதிரி ஒரு வெஜிடபிள் நீங்கள் ஸ்லைஸ் பண்ணணும்னாலும் இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணி நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து யாருக்கெல்லாம் சூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இது சூட் ஆகும். ஏன்னா இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காம்பேக்டான சைஸ். வீட்டில் நீங்கள் பஜ்ஜி, போண்டா இல்லை வெஜிடபிள் ஸ்லைஸ் பண்ணோம்னா இது உங்களுக்கு ஒரு மஸ்ட் have kitchen டூலாக இருக்கும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி வுட்டில் மேக் பண்ணியிருப்போம். டைரெக்டாக மேனுஃபேக்சர்கிட்ட இருந்து நம்ம இதை வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த வுட்டு வந்து பெண்ட் ஆகிடுமா இல்லை உளுத்து போயிடுமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 199 ருபீஸ் வருது. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வெப்சைட்டில் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.